பிரியாணிக்காக trichyயில் Congress கட்சியினர் கேண்டீன் கதவை உடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று trichyயில் Congress கட்சி சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. காலை 10 மணிக்கு தொடங்கிய கூட்டத்தில் ஏராளமான Congress கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் selvaperunthagai தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் trichy Velusamy, Thirunavukkarasar என பல தலைவர்கள் கலந்து கொண்டிருந்தனர். பின்னர் வரிசையாக பேசத் தொடங்கிய தலைவர்கள் நீண்ட நேரம் பேசியதால் கடுப்பாகிய தொண்டர்கள் அனைவரும் எழுந்து பிரியாணி சாப்பிட சென்றனர். அப்போது டைனிங் ஹால் மூடப்பட்டு இருந்ததால் கடுப்பாகிய Congress கட்சியினர் டைனிங் ஹாலின் கதவுகளை உடைத்து உள்ளே சென்றுள்ளனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.